ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒன்று அஞ்சு. வெளில வந்து மழை நல்லா பேஞ்சிட்டு இருக்குது. நான் இப்போ தான் வந்து பன்னெண்டே முக்காவுக்கு தான் வெளியே இருந்து வந்தேன். மழையில் நனைஞ்சிக்கிட்டு தான் வந்தேன். என்ன பண்ண லேபில் போயிட்டு ப்ளட் டெஸ்ட் கொடுத்து ஸ்கேன்லாம் பண்ணிவிட்டு வந்துட்டேன். மழை பிடிச்சிக்கிச்சு பாதியிலே. அதனால் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வெயிட் பண்ணி தான் வந்தேன். அது வரும்போது என்ன சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ஒரு முக்கால் கிலோ சிக்கன் இருக்கும். வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் தான் தெரியும்ல, சிங்கநாதம் பிடிச்சவங்களாச்சே. எனக்கு கொஞ்சம் ரைஸ் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சமாக ரைஸ் தான் நான் சாப்பிட போகிறேன், எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ரைஸை வந்துட்டு வச்சிடுறேன். இப்போ தான் வந்து ரைஸை போட்டு தண்ணி ஊற்றிட்டு இப்போ தான் ஆன் பண்ணியிருக்கேன். சுடு தண்ணி வச்சு ஊற்றிட்டேன். இங்கே சிக்கனுக்கு அதுக்குள்ளேயே குக்கரே போட்டாச்சு. இந்த மாதிரி என் பையன் வேறு நைட்டுக்கு எதாவது கட்டி கொடுக்கணும் அப்படின்ட்டு சிக்கன் வந்து ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு வெங்காயம் கட் பண்ணி இங்கே வந்து இஞ்சி பூண்டு வேறு பேஸ்ட்டு காலி ஆயிடுச்சு. அதனால நல்லா ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு இந்த மாதிரியும் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு இஞ்சி எடுத்து போட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டுங்க. அரைச்சி இஞ்சி பூண்டு மிளகு அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து நல்லா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டும், தக்காளி ஒரு மூணு மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுட்டேன். சிக்கன் இங்கே இருக்குது. இப்போ பாருங்கள், எவ்வளோ சீக்கிரம் குக்கரை வச்சுட்டு நான் சமையல் பண்ணிகிட்ருக்கேன். வேறு என்ன பண்ண முடியும்? பதினொன்றைக்கே எனக்கு லேப் டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. பட் மழை நல்லா ஊற்ற ஊற்ற ஊற்றவே ஒரு கிட்டத்தட்ட முக்கால் வாரம் அங்கேயே வெயிட் பண்ணியிருந்தேன். ஏன்னா நான் டூ வீலரில் தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். இல்லாட்டி ஆட்டோ பிடிச்சிருக்கமா வந்துருக்கலாம். வந்தேன், சரி என்ன செய்ய தெரியாது, சிக்கன் கடையை பார்த்தோன்னா சரின்னு வாங்கிட்டேன். மழைக்கு கொஞ்சம் நல்லது தானேன்னு, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு கரண்டி ஆயில் விட்டேன். காயிலும் காயிலே தூக்கி எல்லாத்தையும் போட வேண்டியது தான், வேறு வழியே இல்லை. அப்படி செஞ்சால் நல்லா தான் இருக்கும். இப்போ வெங்காயத்தை போட்டுடுறேன். ஜவார் பாய் பிரியாணி மாதிரி எதுவுமே காயத்துக்கு முன்னாடியே போட்டு விட்டு வேண்டியது தான். தக்காளியை சேர்த்துட்டேன். இஞ்சி பூண்டு இந்த நேரம் பார்த்து காலை வாரி விட்டு கொஞ்சம் தான் இருக்குது. அதனால தான் இப்போ இது போட்டு அரைச்சது. இப்போ இஞ்சி பூண்டு ப்ளஸ் மிளகு சீரகம் பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு இருக்குது, நான் எடுத்துகிட்டு வந்து போடுறேன் பத்தலைன்னா. அவ்வளோதான். எல்லாத்தையும் நான் ஒன்றாவே போட்டு அட் டைம் செய்ய போகிறேன் இன்றைக்கி. ஒன்றும் அப்படிலாம் நல்லா இல்லாமலாம் இருக்காது, நம்ம குக்கர் தானே செய்கிறோம், அதனால ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அதனால வதங்கட்டும். இந்த இதில் இதில் இன்னும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இருக்கும், அதையும் நான் சேர்த்துறேன். நான் வேறு தான் ப்ரிப்பேர் பண்ணணும் நாளைக்கு. இதை எடுத்து போட்டுட்டு இதெல்லாம் கழுவிட்டு நம்ம சேர்த்துப்போம். இப்போ இதிலே வந்து ஒரு முள் இது இருக்குது, நூக்கல் ஒன்று இருக்குது, அதையும் கட் பண்ணி சேர்க்க போகிறேன். அப்புறமா நான் போடுறேன். அதுக்கே மிளகாத்தூள் அதெல்லாம் போட்டுடலாம். அடுத்தான் போட்டால் சமையல் தான் இருந்தால் கூட நம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். குக்கரில் வைக்கிறதுனால நல்லா தொக்கு வேணும்னு நான் வைக்கிறேன். இப்போ வந்து இதிலே வந்து சிக்கனே சேர்த்து விட்டுடலாம். நல்லா வாசனையாக இருக்குது. இப்போவே எதுவுமே போடலை, ஒன்லி இஞ்சி பூண்டுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மெல்லு. நீங்கள் நினச்சிக்கலாம் இவங்க சமையல் பண்ணுறதுனால அப்படி வாசனை வருது அப்படி இப்படி சொல்லலாம், அது சொல்லலாம்னு நினைக்கலாம். நீங்கள் சொல்கிறேன்னு எல்லாம் உண்மையில உண்மையிலேயே நல்லா வாசனையாக தான் இருக்குது. கொஞ்சமாக சோம்பு, ஒரே ஒரு இது என்னென்ன கிடக்கோ அதுவோ போடுவோம். பட்டை லவங்கம், பிரிஞ்சி இலை, அப்புறம் ரெண்டு பட்டை. அதுக்கடுத்து வந்து கொஞ்சமாக கரம் மசாலா போட போகிறேன். இது நான் வந்து வீட்டில் பண்ண கரம் மசாலா, அதனால் இந்த அளவுக்கு போடுறேன், போதும். அதிகமாக போட்டால் ரொம்ப ஸ்மெல் வரும். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போதும். இது வந்து ஒரு முக்கால் கிலோ கறி இருக்கும் சிக்கனு.
இப்போ இதிலே வந்து சிக்கன் மசாலா பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து இது இருக்குது, மட்டன் மசாலா பவுடர் இருக்குது, நான் அதை சேர்க்க போகிறேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லை வேணால் விட்டாலும் விட்டுருங்க. இதில் வந்து ஒரு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கேன். இதுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் அதை மறந்துடக்கூடாது இல்லையா? இப்போ எல்லாம் சேர்த்துட்டோம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் போடுறேன். ஏன்னா ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். அந்த தனியா பவுடர் ஒன்றரை ஸ்பூன். இப்போ எல்லாமே போட்டாச்சு பார்த்தீங்க நீங்கள். இப்போ தண்ணி மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இப்போ நூக்கல் கூட நான் அதிலே சேர்த்துடலான்னு இருக்கேன். ஏன்னா நூக்கலை வந்து வேக கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா, டைம் ஆகிடுச்சு. என் பையன் வந்து ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு மேலே தான் போவான் ஆஃபீஸ்க்கு. இருந்தாலும் எனக்கு தானே இப்போ ஒரு வாழைப்பழத்தை எடுத்து தின்னுட்டு தான் நான் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். இது அப்படியே மூடி இருக்கட்டும், கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வந்து இதிலே ஒரு நூக்கல் போட்டுக்கிறேன் கட் பண்ணிவிட்டு. காய் போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எனக்கு சுகர் இருக்கிறதுனால வேறு காய் இன்றைக்கி இல்லை, எதுவும் செய்ய முடியாதுன்னு இதை போட்டு நான் எடுத்து சாப்பிட்டுப்பேன். இன்னும் கூட வேணால் போடலாம், நல்லா தான் இருக்கும், இருக்கட்டும். இப்போ கொஞ்சம் ஓப்பன் பண்ணேன், சும்மா தான் மூடி இருந்தேன் அது வதங்கிறதுக்காக. இங்கே வந்துட்டு கொத்தமல்லி நல்லா ஒரு கையளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்து விட்டுடலாம். அடுத்து இங்கே புதினா கொஞ்சம் ஜீரணத்துக்கு நல்லது, வாசனையும் நல்லாயிருக்கும். எல்லாமே நம்ம இப்போ போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கழுவிட்டு ஊற்றிட்டு வேக வைக்க வேண்டியது தான். இப்போ வந்து நல்லா வாசனையாக இருக்குது கம் கம்மன்னு. இப்போ வந்து தண்ணியை சேர்த்து விட்டுடும். மிக்ஸி ஜார் கழுவிட்டு தண்ணி சேர்த்துருக்கு. இந்த அளவுக்கு போதும், தண்ணி விட்டு வரும். ஏன்னா நம்ம வந்து தொக்கு மாதிரி தான் பெ பெரட்டல் மாதிரி செய்ய போகிறோம். சிக்கன் பெரட்டல் தான். இப்போ என்ன பண்ணிவிடுவோம், கருவேப்பிலை அப்படியே போட்டுட்டு இதை அப்படியே மூடி ஒரு ரெண்டு விசில் மூடிட்டு, இப்போ டைம் ஆகிட்டதுனால நான் என்ன பண்ண போகிறேன், நாலு விசிலாக வச்சிடலான்னு இருக்கேன். ஃபோர் நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ரெண்டு விசில் வச்சு அஞ்சு நிமிஷம் சிம்மரில் போட்டுக்கோங்க. இங்கே வந்து ரெண்டு விசில் வந்துடுச்சு, இன்னும் ரெண்டு வரட்டும். இங்கே இட்லி ஊற்றி வச்சிடலாம். நான் இப்போ இதுதான் என் பொண்ணு வந்தாலும் சாப்பிடுவா. நைட்டுக்கு என் பையனுக்குமே அதே கட்டி கொடுத்துட்டு சிக்கன் வந்து பெரட்டல் இருக்குல்ல, அதை வச்சு தொக்கு மாதிரி கொடுத்துடலாம். நீங்கள் வந்து ரசம் தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சுருக்கேன். இங்கே வந்து ரசம் ரெடி ஆகிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி பூண்டு தட்டி போட்டு புளி தண்ணி விட்டு தாளித்து விட்டுட்டேன். பெருங்காயமெல்லாம் இருக்குது, நான் பெருங்காயம் கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிட்டேன். ரசம் பொடியை வந்து பாத்திரத்தில் சேர்த்துருந்தேன். நான் வீட்டில் பண்ண ரசம் பொடி தான். அதை அப்படியே போட்டுட்டு நம்ம கொதிக்க வைக்கணும்னு அவசியமே கிடையாது, அப்படியே போட்டு விட்டலாம். இப்போ நம்மளோட ரசமும் ரெடி ஆகிடுச்சு. இங்கே வந்து குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். ஒரு மூணு விசிலும் ஒரு ஒரு மூணு நிமிஷம் மேலே வச்சுருந்தேன். நல்லா வெந்திருக்கும் சிக்கனு. அதுக்கு தான் தண்ணியெல்லாம் நம்ம சேர்த்தது. தெரியுதா பாருங்கள். அதான் இப்போ அப்படியே எடுத்து இதை நம்ம ஒரு கடாயில் போட்டுடுவோம். போட்டுட்டு தண்ணியை வற்ற வைக்கணும் அதனால். ஓகேவா? இப்போ என்ன செய்வோம், இதை எடுத்து அப்படியே இது கூட சேர்த்து விட்டுருவோம்.
வத்தி வரட்டும். அது இதிலே வந்து நான் என்ன செய்கிறேன்னா ரெண்டு கத்திரிக்காயையும் ஸ்லிட் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கிறேன். ஏன்னா இது எனக்கு வேணும், அதுக்காக. காய் எதுவுமே இல்லைன்னா சாப்பிட்லான்னா ஏதோ ஒன்று சாப்பிட்ணுமே அப்படின்னு தான். இல்லாட்டி ஏதாவது பொரியல் பண்ணுறோன்னா ஒரு ஆளுக்கு நான் இதிலே போட்டு சாப்பிடுவோம், டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருவோம். இங்கே வந்து கத்திரிக்காய் எல்லாம் வேகிறதுக்கு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டு கொஞ்சம் சுண்டை வச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து இட்லியும் ஊற்றி எடுத்துட்டேன். டின்னர் பாக்ஸ் வைக்கிறதுக்கும் கூடவே வந்துட்டு என் பொண்ணு சாப்பிட்டா சாப்பிடுவா, அப்படி இல்லைன்னா அப்புறமா இல்லை நைட்டு நான் சாப்பிடுவேன். அதனால் இப்போ இட்லியை தான் எடுத்து வச்சிடலாம் டின்னர் பாக்ஸுக்கு. ஒரு நாலு இட்லி தான் அவன் கேட்பான். உனக்கு ஒரு நாலு இட்லி எடுத்து வச்சுட்டு மீதி எடுத்து வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரமாக மழை. எங்கே பெய்யுது மழை மழைன்னு சென்னை தாம்பரம் ஓல்டு பெருங்களத்தூரில் தான் இப்போ பேஞ்சிட்ருக்கு. அதான் சொன்ன மாதிரி நான் பன்னெண்டே முக்காவுக்கு வந்தேன். பன்னெண்டே முக்கால் மழை விட்டு இருந்தது. பன்னெண்டே முக்காவுக்கு திருப்பி ஸ்டார்ட் ஆகி இப்போ ஒன்றே முக்கால் இப்போ வரைக்கும் இன்னும் பேஞ்சிட்ருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு மேலமாக பெய்யுது. என்ன தெரிப்பது பா குட்டை குட்டையெல்லாம் ரொம்ப வேறு போயிட்டுருக்குது நேற்று பெஞ்ச மழையிலேயே. என்ன பண்ண முடியும்? இப்போ வந்து இது ஓப்பன் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது நம்மளோட சிக்கன். எனக்கு இந்த ஆன்லைன் சிக்கன்லாம் பிடிக்கிறது இல்லை. இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து கடையில் அப்போவே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது கொஞ்சம் பரவாயில்லையா இப்போ கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் அது கூட இன்னும் அந்த அளவுக்கு ஒன்றும் அது விருப்பம் இல்லாமல் தான் இருக்கும். அப்போல்லாம் நல்லா சாப்பிடுவேன் குழம்புலாம். இப்போல்லாம் பிடிக்கல. பிடிக்கல பிடிக்கலன்னு சாப்பிடுவீங்களான்னு கூட நினைக்கலாம். வேறு வழி கிடையாது. எனக்காக என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். கத்திரிக்காவை வெந்த உடனே நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இதுலேருந்து கொஞ்சம் கிரேவி திக்கானோடனே எடுத்துட்டேன். இது வேணா சாப்பாட்டுலேயே பிசைஞ்சிக்கலாம். அது மாதிரி இட்லி தொட்டுக்க நல்லாயிருக்கும். கொஞ்சம் ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் இட்லிக்கெலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அதனால தான் அப்படி பண்ணிருக்கேன். கொஞ்சம் நல்லா சுண்டட்டும், நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். இதுவே நல்லா காரசாரமாக தான் இருக்குது. ஏன்னா மிளகே ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுருக்குறோம். பெரிய ஸ்பூன்னா அரை ஸ்பூன். ஓகேங்களா? அது அப்படி இன்னும் கொஞ்சம் வத்தி வரட்டும். அதுக்குள்ள நம்ம இட்லி எடுத்து டிஃபன் பாக்ஸில் வச்சுருவோம். இந்த என் பையன் வந்து பாக்ஸை கொண்டு வரவே இல்லை. என்ன கொண்டாடலன்னு சொல்கிறேன்னு கேட்குறான். அவன் செப்பரேட்டாக இருக்கான், நான் செப்பரேட்டாக இருக்கேன். அங்கே வந்து நைட்டுக்கு நம்ம கட்டி கொடுக்குறது நம்மளோட வேலை. ஓகேங்களா? இப்போ நம்ம இட்லி எடுத்து வச்சுருவோம். நாலு இட்லி போதும், அதுக்கு மேலே தர மாட்டான். வச்சுட்டு குழம்பு இது ரெடி ஆனோடனே ஃப்ரை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ஓப்பன் பண்ணிட்டேன். நம்ம கத்திரிக்காயெல்லாம் போட்டால் ரொம்ப நேரம் வேகக்கூடாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணிவிட்டு ஓப்பனில் வச்சு மீதி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா அப்படி குழையாமல் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அடுத்த முறையிலேருந்து இதுலேருந்து கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து போட்டு செய்து சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாக எல்லோரும் குழம்புல தான் சேர்ப்பாங்க. நாங்கள் வந்து நான் வறுவல்லையே சேர்ப்பேன். இப்போ பாருங்கள், நூக்கலும் சேர்த்துருக்கோம். அதுவுமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நூக்கல் கூட ஒரு நூக்கல் தான் சேர்த்தேன், கத்திரிக்காவை சேர்த்து விட்டேன். கத்திரிக்காய் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து நூக்கல் வந்து குழம்புக்கு தான் கொஞ்சம் சரியாக இருக்கும். இதுக்குமே நல்லா தான் இருக்கும். இங்கே ஆகட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அது கூடவே நான் சிங்கையும் க்ளீன் பண்ணி எல்லாம் விட்டேன். காய்கறி அலசின தண்ணி தான் வச்சுருக்கேன். கூடவே இந்த வேலையை முடிச்சுட்டு ஸ்டவ்வையும் நீட்டாக கொஞ்சம் ஓரளவுக்கு தொடச்சி வச்சுருக்கேன். இப்போதைக்கு தொடச்சி அப்புறமா வந்து சரி பண்ணுவோம். இப்போதைக்கு கொஞ்சம் சிந்தினதெல்லாம் தொடச்சாச்சு. இப்போ டைமை பார்த்துருவோம். நம்ம என்ன டைம் பார்த்து நான் செய்திருக்கிறதை காமிச்சிடறேன். பார்த்தீங்களா, மணி ரெண்டு கூட ஆகலை. நான் காட்டும்போது ஒன்று அஞ்சு கரெக்டாக ஐம்பத்தஞ்சு நிமிஷத்தில் நான் வந்து சமையலை நான் ஒரே ஆளாக யாரோட ஹெல்ப் இல்லாமல் பண்ணியிருக்கேன். இதுக்காகவா தயவு செய்து நீங்கள் என் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இதெல்லாம் பண்ணுங்கள். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போட்டுட்ருக்கேன், ஹெல்ப் இல்லை. அப்போ பாருங்கள், ரைஸை வந்து தான் உங்கள் முன்னாடி கழுவி வச்சேன்னா சாதம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம இட்லி ஊற்றினேன், அதில் டின்னர் பாக்ஸுக்கு இட்லியை வச்சுட்டேன். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சிக்கன் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அது மேலே கொஞ்சமாக தூவி விட்டுக்கலாம். நிறைய கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நிறையா கிடச்சிது எனக்கு, இன்றைக்கி வாங்கி வச்சுருந்தேன். அதனால இப்போ இதையுமே அப்படியே சேர்த்து விட்டுட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நம்மளோட சிக்கன் கத்தரிக்காய் நூக்கோல் ஃப்ரை நல்லா காரசாரமாக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம் டின்னர் பாக்ஸுக்கு. அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், ரசமும் உங்கள் முன்னாடி தான் தாளித்து விட்டேன். இந்த ரசம் இருக்குது, கிரேவி இருக்குது. அடுத்து இங்கே நேற்று வச்ச சாம்பார், கொஞ்சம் முள்ளங்கி சாம்பார் இருக்குது, கருணக்கிழங்கு இருக்குது. இப்போ வந்து இது வந்து டின்னர் பாக்ஸுக்கு இட்லி இருக்குது, அது ஊற்றணும். இவ்வளோ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது ஒன் ஹவர்க்குள்ளே உங்களால் இந்த மாதிரி செய்ய முடியுமா அப்படின்றது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு மணி நேரத்தில் ஒரு சாதம், ஒரு ரசம், யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நான் சொல்கிறது எல்லாமே நம்மளே செய்யணும். அந்த மாதிரி பண்ண முடியும். அவங்கெல்லாம் ஒரு லைக்கு ஷேர்லாம் சப்பு கண்டிப்பாக பண்ணி வச்சுக்கோங்க. நீ நீங்களெல்லாம் ஏன் ஏன் இனமாடான்னு நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். ஓகேவா? இப்போ நம்ம வந்து இதில் சிக்கன் எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு டின்னர் பாக்ஸுக்கு கொஞ்சம் ஒரு பீஸாக எடுத்து வச்சுட்டேன். இட்லியும் எடுத்து வச்சுட்டேன். இதை மூடி வச்சிடலாம் டின்னர் பாக்ஸ் இது. அடுத்து என் பொண்ணுக்கு அந்த அம்மாவுக்கு பீஸ் வெறும் இட்லிலாம் தின்னுவாங்க தின்னுவாங்க, அதனால கொஞ்சம் நிறையாவே அவளுக்கு வச்சுட்டேன். அவ்வளோதான், இதான் சமையல் முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதான். எடுத்து இங்கே வந்து எனக்கு சாப்பாடு போட்டிருக்கேன். நிறைய சாதம் அது நிறைய நிறைய போட்டுட்டேன் அதில் நான். அடுத்து வந்து இங்கே வந்து கொஞ்சம் லிவர் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் எடுத்துக்கிட்டு நம்ம இந்த சிக்கனு அதை சாப்பிட்றதுனே தெரியாத. சரி ஓகே, காய், அப்புறம் நம்மளோட கத்தரிக்காய், அடுத்து வந்து நம்மளோட சிக்கன் இன்றைக்கி எடுத்து வைக்கிறேன். பார்ப்போம் எப்படி சாப்பிடுவோம் அப்படின்னு தெரியலை, பார்த்துக்கோ. எடுத்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கிரேவி இருக்குது, வேணா போட்டு சாப்பிடுவேன். சாப்பிட்டு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். சாப்பாடு கொண்டு வந்தாச்சு. எலுமிச்சை பழம் புளியலான்னு இருந்தேன், சிக்கனில் மறந்துட்டேன். இது வந்து பழைய சாதம், இது நேற்று சாதம், இப்போ புது சாதம் சூடாக இருக்கும். கொஞ்சமாக கிரேவி ஊற்றி வந்துட்டேன். எப்படி இருக்குது பார்ப்போம். கிரேவி நல்லா தான் இருக்குது. பட் எனக்கு நாக்கிலெல்லாம் வந்து அல்சர் இருக்கிறதுனால கொஞ்சம் காரமாக தெரியுது. மற்றபடி மற்றவங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே, சாம்பார் சாப்பிடலாம். ஃபஸ்ட்டு இந்த நூக்கல் சாப்பிடலாம். உண்மையிலே சொல்ல செம்ம சூப்பராக இருக்குது. அந்த நூக்கல் சிக்கன் நல்லா வெந்திருக்குது, பஞ்சு போல். குக்கரில் வச்சுருந்தாலும் நல்லா வெந்திருக்கும். அதே மாதிரி தொக்கும் வந்து நிறைய கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு தொக்கு நிறையா வேணும்னா கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி போட்டால் கூட போதும், நல்லா நிறைய தொக்கு வரும்.
சிக்கன் நல்லா தான் இருந்தது. இன்றைக்கி வந்து நான் வேறு ஒரு இடத்துல வாங்கினேன். எப்போயாவது மார்க்கெட் போனால் அங்கே வாங்குவேன். நல்லா தான் இருக்கும். விலையும் கொஞ்சம் கம்மி தான். நல்லாயிருக்கு. அடுத்து இந்த கத்திரிக்காய் பார்ப்போம். எனக்கு சிக்கனை விட நான் இந்த காய் தான் விரும்பி சாப்பிடுவேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அது.